மாணவர்களின் வெற்றிக்கு வித்திடும் ஒன்பது சிந்தனை துளிகள். ஒன்று. கடிகாரத்தை பார்க்காதே, அது செய்வதை நீயும் செய். சோர்ந்து ஓரிடத்தில் உட்கார்ந்து விடாமல் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. இரண்டு. அறிவே பலம். கல்வி உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொணர உதவும் மாபெரும் சக்தி. மூன்று. வெற்றியாளர்கள் வெளியேறுவதில்லை, வெளியேறுபவர்கள் வெற்றியடைவதில்லை. வெற்றியடைய விடாமுயற்சி தேவை. விட்டு ஓடினால் வெற்றி கிட்டாது. நான்கு. கல்விக்காக செய்யும் முதலீடு சிறந்த வட்டியை பெற்றுத்தரும். கல்வி என்னும் முதலீடு வாழ்க்கையில் நிச்சயமாக சிறந்த பலனை பெற்றுத்தரும். ஐந்து. சந்தர்ப்பங்கள் தானா வருவதில்லை, நாமே உருவாக்குவது. முன்கூட்டியே செயல்பட்டு சந்தர்ப்பங்களை உருவாக்கிக்கொள். ஆறு. சந்தேகம் கனவுகளை கொல்வது போல் தோல்வி கொல்வதில்லை. இலக்கை அடைய தன்னம்பிக்கையே ஆதாரம். தோல்விகளை விட சந்தேகங்கள் கொடியவை. ஏழு. சத்தமின்றி கடின உழைப்பைக் கொடு, வெற்றி ஆர்ப்பரிக்கட்டும். நீ அமைதியாயிரு, உன் சாதனைகள் பேசட்டும். எட்டு. ரோம் நகரம் ஒரே நாளில் கட்டி முடிக்கப்படவில்லை. பெரிய சாதனைகளை அடைய அதிக நேரமும் பொறுமையும் தேவை. ஒன்பது. அமைதியான கடல் திறமையான மாலுமியை உருவாக்க உதவாது. கஷ்டமான சூழ்நிலைகள் நமக்கு விலை மதிப்புள்ள திறமைகளையும் சோதனைகளை கடந்து மீண்டு வரவும் கற்றுத்தருகின்றன. நான் கூறிய பழமொழிகளின் அர்த்தத்தை உள்வாங்கி புரிந்து கொண்டு மாணவர்கள் பின்பற்றி வந்தால் வெற்றி அவர்களை தேடி வரும். இது போன்ற பல வீடியோ வேண்டுமென்றால் லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.